Good evening to all. So மீண்டும் நம்முடைய செஷனுக்கு போயிடலாம், சரியா? ஸோ எல்லோரும் படித்து முடிச்சிட்டிங்க. நாளைக்கு இறுதி தீர்ப்பு வரக்கூடிய நாள், சரியா? ரைட். ஸோ நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வள்ளுவர் சொல்கிற மாதிரி தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முயற்சியோடு மெய் வருத்தி படிச்சீங்களோ அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ தெய்வத்திட்ட போய் மண்டிட்டாலும் கிடைக்காத சில விஷயங்கள் வந்து முயற்சி செய்தால் பெற முடியும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வள்ளுவர் கூறியிருக்கிறார். ஸோ அந்த கருத்துக்கு இணங்க கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சீங்களோ, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களோ, எந்த அளவுக்கு மெய் வருத்த உங்களுடைய உழைப்பை கொடுத்தீங்களோ அந்த உழைப்புக்கு தகுந்த பலன் கண்டிப்பாக கிடைத்துவிடும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, நீண்ட நாளுக்கு அப்புறம் பார்க்குறீங்களா, ஏன் என்னாச்சுது? அதனால் கண்டிப்பாக நாளைக்கு நல்லா எழுதுவீங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ நல்லா எல்லாமே நல்லா படிச்சிருக்கீங்க. அதுவும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே நான் ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். ஸோ நல்லா வந்து நிதானமாக பொறுமையாக எதையாக இருந்தாலும் டீல் பண்ணுங்கள். அவசரப்படுறதுனால ஆத்திரப்படுறதுனால ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி தெரியலை அப்படிங்கிறதுக்காக அப்படியே டென்ஷன் ஆகிறது அப்படிலாம் வச்சுக்காதீங்க. நமக்கு தேவை 170 கேள்விகள். ஸோ 30 கேள்வி வரைக்கும் என்ன பண்ணலாம், நம்ம தவறான ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் போயிருங்க. முதல் 10 கேள்வி தெரியலாம் கூட பிரச்சனையே இல்லை. ஸோ நமக்கு தேவை வந்து எவ்வளவுதான், 170 கேள்விகள் தான். அதனால் வந்து நமக்கு தெரியல அப்படிங்கிறக்காக உடனே எக்ஸாம் ஹாலில் வந்து டென்ஷன் ஆகி புலம்பி ஐயோ இந்த கேள்வி தெரியலையா அந்த கேள்வி தெரியலையான்னு சொல்லி டென்ஷன் ஆகிடாதீங்க, பதட்டம் அடைஞ்சிடாதீங்க. பதட்டம் அடைஞ்சிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய கேள்விகள் எல்லாமே ரொம்ப டிஃபிகல்ட்டாக மாறிடும். ஸோ அதனால் பதட்டம் இல்லாமல் பார்த்து கொள்ளவும் முதல் அறிவுரையே தான். ஸோ இது எங்கேயுமே வந்து நம்மளுடைய மனம்தான். ஸோ நீங்கள் இத்தனை நாள் போட்ட உழைப்பு எல்லாத்தையும் நாளைக்கு 9:30லேருந்து 12:30 வரைக்கும் என்ன பண்ண போகுது, வெளிப்பட போகுது. அப்போ அந்த 9:30 to 12:30 வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தை என்ன பண்ணும், சரியாக தெளிவாக நிதானமாக பொறுமையாக அறிவுபூர்வமாக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுங்க. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிடுங்க, இப்போ 10 மணிக்கு நல்லா தூங்கிடுங்க. ஸோ நைட் ஃபுல்லாக உட்காந்து படிக்கிறத விட்டுருங்க. ஸோ ஹெல்த் வைஸ் வந்து எல்லாத்தையும் பக்காவாக வச்சுங்க. தேவையில்லாத உணவுகள்லாம் வந்து இன்றைக்கி சாப்பிட்றாதீங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து எது ரொம்ப நீட்டாக இருக்குமோ அந்த மாதிரியான நம்மளுடைய தமிழர் பண்பாட்டுக்கான உணவு மட்டும் சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சிருங்க. 5 மணி 5:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு என்ன பண்ணுங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கரெக்டாக வந்து 7 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுங்க. ஸோ 8 மணிக்கு என்ன பண்ணிடுங்க, உங்களுடைய எக்ஸாம் ஹாலுக்கு போயிருங்க.
8 மணிக்கு போயிடுங்க. ஆனால் உள்ளே விட மாட்டாங்க. இருந்தாலும் வந்து அந்த ஸ்கூல் காலேஜுக்கு முன்னாடி போய் நின்றுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, ஏதாவது புக் வச்சுருந்தா அதை அப்படியே ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து வெளியே போட்டு போயிடுங்க. மேக்ஸிமம் ரிவைஸ் பண்ணுறதுனால இனி போய் ரிவைஸ் பண்ணி என்ன ஆக போகுது? ஒன்றுமே ஆக போகிறதில்ல, சரியா? ஸோ அதனால் இப்போ வரைக்கும் நம்ம படித்தது தான் நமக்கு நாலேஜ். அந்த நாலேஜுக்கான மார்க் நமக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி மனநிலையோட ஒரு நிறைவான மனநிலை. ஸோ இல்லையே நம்ம இந்த அது படிக்கலையோ, இது படிக்கலையோ, அது தெரியலையோ. ஸோ பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்க, பயமுறுத்துவாங்க. ஸோ இது படிச்சிட்டியா அப்படிமா கடைசி நேரத்தில் வந்து நம்மளை வேணுக்கே தூண்டி விடுவாங்க. ஆமாம், அது படிக்கலையா, அப்போ கேள்வி தெரியலையா, ஸோ இந்த கேள்வி உங்களுக்கு ஆன்சர் தெரியலையா. மேக்ஸிமம் கேள்வி ஆன்சர் பதில வந்து யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி நைட்லேருந்து நாளைக்கு எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தனியாக ஒரு இடத்துல போய் நின்றுங்க. யாரு கூடயும் அதிகமாக பேசாதீங்க. பேசிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, புது புது குண்டெல்லாம் தூக்கி போடுவாங்க. இது நீங்கள் படிக்கலையா, இது உங்களுக்கு தெரியாதா, ஸோ இது இவ்வளோதானா, ஐயோ இதெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கோம், எங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களை என்ன பண்ணுவாங்க, சும்மா ஏற்றி விடுவாங்க. அதுலேயே நீங்கள் பாதி என்ன ஆகிடும், பதட்டம் அடைஞ்சிடும். அதனால் யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க, எதுவும் பேசாதீங்க. பேசாமல் என்ன பண்ணுங்கள், முடிஞ்சால் ரிவைஸ் பண்ணுங்கள், முடியலன்னா எக்ஸாம் ஹாலுக்கு 8 மணிக்கே போயிடுங்க. 9 மணிக்கு உள்ளே போயிடுங்க. 9:30க்கு உள்ளே விட்டுருவாங்க. ஸோ உள்ளே போனீங்கன்னா போகும்பொழுது தேவையான பொருட்கள் கருப்பு மை பேனா கொண்டு போயிடுங்க. 1க்கு 2 அல்லது 3 வச்சுங்க. ஸோ ஒன்றை மட்டும் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஸோ அதில் ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா அடுத்து ஆல்டர்னேட்டிவ் ஒன்று வேணும். அடுத்து ஹால் டிக்கெட் எடுத்து வச்சிங்க. தென் வந்து ஒரு கர்ச்சிப், நல்ல பெரிய கர்ச்சிப்பாக வச்சுங்க. ஏன்னா சப்போஸ் அந்த டெஸ்க்கு ஏதாவது வந்து ரொம்ப டஸ்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன பண்ணும், நல்லா துடைக்கணும். நல்லா தொடச்சி என்ன பண்ணுங்க, அதுக்கப்புறம் OMR சீட்டை வைங்க. உங்களுக்கு உட்கார்றதுக்கு இல்லை, நீங்கள் உட்கார கூட எப்படி வேணால் இருந்துக்கலாம். OMR சீட்டை வைக்கிறீங்களா, அந்த டேபிள் நல்லா நீட்டாக இருக்கணும்னு பார்த்துங்க. அதில் ஏதாவது ஷேட் ஆகிடக்கூடாது. தென் வாட்ச் கட்டிட்டு போயிடுங்க. வாட்ச் கட்டலாம், வாட்ச் கட்டக்கூடாதுல யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுக்காண்டி நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் வாட்ச், இந்த கால்குலேஷன் இருக்க மாதிரியான வாட்சை கட்டக்கூடாது. நார்மல் வாட்ச் நம்ம கட்டுற மாதிரியான வாட்சை கட்டிட்டு போங்க. அதில் வால் கிளாக் இருக்கான்னு பார்த்துங்க. அப்படியும் அலோவ் பண்ணலன்னா டைம் அப்பப்போ கேட்டுங்க. Time management very very important. So 3 மணி நேரத்தில் 12, 9:30 to 12:30 வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குண்டை தூக்கி போட்டு உங்களை காலி பண்ணிடுவாங்க. அவங்க படித்தாங்களோ படிக்கலையோ, அவங்க அரைக்குறையாக படிச்சிருப்பாங்க. ஆனால் உங்களை படிக்கலைங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, அதில் ஒரு சந்தோஷம். தானும் படிக்கலை, அடுத்தவனும் படிக்கலையா, ரைட் ஓகே போட்டு வாங்குறதுல நம்பர் 1ஆக இருப்பாங்க. அதனால் யார்கிட்டையும் அதிகமாக பேசாதீங்க. எக்ஸாம் ஹால் போகும்போது மட்டும் அங்கே போய் நின்றுட்டு பேசாதீங்க. தனியாக ஒரு இடத்துல போய் நின்றுங்க.
ஓகேவா? ஸோ இதெல்லாம் அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன். அதனால் வந்து மேக்ஸிமம் மனதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுங்க. யார் என்ன சொன்னாலும் உள்ளே போட்டுக்காதீங்க. ஸோ எக்ஸாம் ஹாலுக்கு உள்ளே போயிட்டு கரெக்டாக நான் சொன்ன அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி உட்காந்திங்கன்னா மேக்ஸிமம் இன்விஜிலேட்டர் என்ன சொல்கிறாங்களோ, சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் எழுத ஆரம்பிக்கும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே பயமுறுத்துவாங்க. ஏன் எழுதுனீங்க, எதுக்காக நீங்கள் இது பண்ணீங்க, எழுதுனீங்க, இப்போது மாற்றுங்க, நீங்கள் பண்ண தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நம்மளை தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணி விடுவாங்க. அதெல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அவசரப்பட்டு எதையும் பண்ணாதீங்க. ஆல் டிக்கெட் எல்லாத்தையும் எடுத்து நிதானமாக மேலே வச்சுங்க. தென் வந்து என்ன பண்ணுங்கள், அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். OMR sheet வந்து மாற்றிட்டாங்க. OMR sheet வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சில மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ அதனால் வந்து அதில் கண்டிப்பாக இந்த ஆன்சர் எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக போகணும். எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு மதிப்பெண் கம்மி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் வந்து ரெண்டு ரெண்டு மதிப்பெண் வந்து கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. இங்கே வந்து நீங்கள் எவ்வளோ ஆன்சர் பண்ணுறீங்க இந்த பாக்ஸில் ஃபுல்லாக நீங்கள் பண்ணுவீங்க. சரியா? இதை வந்து சூப்பர்வைசர் பண்ணுவாங்க. இதில் கையொப்பம், இதில் வந்து கை ரேகை கரெக்டாக அந்த பாக்ஸ்குள்ளே மட்டும் வைங்க. அதுக்கு வெளியில் வச்சா அது தப்புன்னு சொல்லியிருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷனில். முடிஞ்சால் என்ன பண்ணுங்கள், டைம் இருந்தால் ஒரு முறை அதை படித்து பாருங்கள். அதேமாரி கீழேயும் வந்து இதை வந்து என்ன பண்ணுங்கள், கரெக்டாக போடுங்க. இந்த இ ஆப்ஷனை எந்த காரணத்தை கொண்டு டச் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து விடை தெரியலன்னா இப்போ விடை தெரியலன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ விடை தெரியலன்னு போட்டுடலாம் அப்படி இல்லை. இந்த ஏபிசிடியில் ஏதோ ஒன்று ஆன்சர் பண்ணுங்கள். தெரியலனா கூட அப்படி தெரியாமலாம் இருக்காது. மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஆன்சர் தெரியும், அல்ல 50% தான் ஆன்சர் தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், ஏபிசிடியை மட்டும் பயன்படுத்துங்க, இ ஆப்ஷனுக்கு போகாதீங்க. அதுமாதிரி கவுண்டிங் வந்து கரெக்டாக நிதானமாக பொறுமையாக எண்ணுங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து 15 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 15 நிமிஷம் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த OMR sheet வந்து நீங்கள் ஃபுல்லாக இது பண்ணி கவுண்ட் பண்ணி பண்ணுறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தர்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் வந்து 12:30க்கு முடிஞ்சால் கூட 12:45 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. எத்தனை கேள்விகள் கூட்ட தேவையில்லை ஐயா. Yes yes yes. So அதனால் வந்து என்ன பண்ணுங்கள், OMR ஷீட்டுக்கான டைம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஸோ இது OMRல ரொம்ப கேர்ஃபுல்லாக கை வைங்க. அதுவும் இங்கே எதுவாக இருந்தாலும் வந்து அந்த சூப்பர்வைசர்கிட்ட கேட்டு பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? சார் இது ஓல்டா? நான் இங்கே இந்த வெப்சைட்லேருந்து தான் எடுத்தேன். அப்படியா? Right, okay okay okay. நான் TNPSC வெப்சைட்லேருந்து தான் எடுத்தேன். ஓல்டு OMRா இது? அப்போ எதுக்கு TNPSC வெப்சைட்டில் வச்சுருக்காங்க?
அப்படியா? ஸோ இதான் நியூவா பாருங்க. இதான் நியூன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? இதானே new? Yes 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 yes. So அது வந்து ஓல்டு அப்படிதானே? Right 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 right. இதான் நியூ அப்படிதானே? ஆனால் அதை இன்னும் வெப்சைட்லேருந்து ரிமூவ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஓகே. ஸோ அதே மாதிரி தான் இங்கே என்ன பண்ணியிருப்பாங்க? ஓ ரைட் ரைட் ரைட். கவுண்டிங் இல்லை, கவுண்டிங் இல்லை. ஆமாம், இதில் கவுண்டிங் இல்லை. அனைத்து okay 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 okay. ஈவிடைக்கு மட்டும் போயிடாதீங்க, சரியா? ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆமாம் 200 போட்டிருக்காங்க. கரெக்ட். இதானே? இது ஓகே தானே? இது ஓகே தானே? ஆனால் வெப்சைட்டில் அதை ரிமூவ் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. இதில் ரொம்ப சிம்பிள் பண்ணிட்டாங்களே, கவுண்ட் பண்ண தேவையில்லையே. இந்த OMRல வந்து கவுண்ட் பண்ண தேவையில்லை. அப்போ ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு வேலை. Okay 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 okay. அதே மாதிரி வந்து OMR வந்து டேமேஜ் எல்லாம் பார்த்துங்க. OMR வந்து டேமேஜ் எல்லாம் பார்த்துங்க, சரியா? கருமை நிறமுடைய பந்து பேனா தவிர மற்ற நிறமுடைய பேனாவை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி ஏதாவது இன்ட்டு மார்க் போடுறது, தேவையிட்ட குறிப்புகள் கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ரைட். ஆமாம், இது ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், சரியா? ரைட்.
ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுங்கள், பயம் இல்லாமல். அதுக்கப்புறம் வந்து இப்போ கேள்வியை வினாத்தாள் வந்துடுச்சு. வினாத்தாள் வந்தப்புறம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வினாத்தாள் மேக்ஸிமம் முதல்ல வந்து General Tamil எழுதுங்க. பொது தமிழ் வந்து 100 கேள்வியை வந்து 1 மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக முடிக்கணும். கரெக்டாக 1 மணி நேரம் தான், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. இன்றைக்கி கேள்வி வேணுமா? ஸோ கரெக்டாக 1 ஹவருக்கு மேலே General Tamil எடுத்துக்காதீங்க. அதற்கு அடுத்து வந்து ஜென்ரல் நாலேஜ் எடுங்க. ஜென்ரல் நாலேஜுக்கு அதையும் ஒரு 1 ஹவரில் முடிக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஆப்டிடியூடுக்கு வேணால் 1 ஹவர் வைங்க. ஆனால் 1 ஹவர் ஜென்ரல் நாலேஜை வந்து 1 ஹவரில் முடிக்க முடியாது, கண்டிப்பாக 1.25 மணி நேரம் ஆகிடும். சரியா? இந்த டைம் செட்டிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு ஜென்ரல் தமிழுக்கு 1 ஹவர், அடுத்து ஜென்ரல் நாலேஜுக்கு வந்து 1.25 மணி நேரம், அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3/4 மணி நேரம் எதுக்கு ஆப்டிடியூடு வச்சுங்க. கடைசி ஆப்டிடியூடு வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு தெரிஞ்சால் கூட ஆப்டிடியூடு வந்து ஸ்கிப் பண்ணி போயிருங்க. அதேமாதிரி நீங்கள் லைட்டாக என்ன பண்ணீங்க, ஒரு சின்ன டாட் வச்சுங்க, என்ன ஆன்சர் பண்ணுறேன்னு சொல்லி. நிறைய பேர் வந்து டாட் வைக்காமல் வந்துடுறீங்க, வெளியில் வந்து உங்களால் ஆன்சரை வந்து சரியாக கண்டுபிடிக்க முடியல. சப்போஸ் இப்போது General Tamil எழுதுறீங்க, ஒரு 10 கேள்வி லைனாக எழுதுறீங்கன்னா, ஆனால் எப்போதுமே எல்லாரும் ஒரு சிலர் பண்ணக்கூடிய மிக முக்கியமான மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக எழுதிக்கிட்டு மொத்தமாக ஷேர் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் அப்பப்போ ஷேர் பண்ணிடுங்க. இந்த மொத்தமாக பண்ணிக்கலாம், கடைசியாக பண்ணிக்கலாம், அல்ல 1/4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கலாம், அல்ல அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கலாம். அந்த வேலையை பண்ணாதீங்க. ஏன்னா ஷேர் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆன்சரை வந்து தப்பாக பண்ணிட்டீங்கன்னா, இப்போ 16க்கு பதிலாக 15ல் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே தப்பாயிடும். அதனால் அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க, அது ரொம்ப ஆபத்தான ஒன்று. ஒவ்வொரு கொஷினையும் ஆன்சர் பண்ணி ஆன்சர் பண்ணி என்ன பண்ணுங்கள், அப்பப்போ உடனே OMRல வந்து மார்க் பண்ணிடுங்க. ஒன்றாவது கேள்வியாக ஒன்றாவது கேள்விக்கு முதல்ல ஆன்சர் பண்ணிடுங்க, ரெண்டாவது கேள்வியாக ரெண்டாவது கேள்விக்கு அடுத்த உடனே ஆன்சர் பண்ணிடுங்க. ஸோ அதனால் வந்து மொத்தமாக ஒரு 10 கேள்வி வச்சுட்டு ஆன்சர் பண்ணுற வேலையை விட்டுருங்க. அது வந்து சில பேர் கரெக்டாக பண்ணுவாங்க, எல்லாராலையும் தப்பு பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் கரெக்டாக பண்ணுவாங்க, ஆனால் சில பேர் வந்து தவறு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால தான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ மேக்ஸிமம் என்ன பண்ணுங்கள், அப்பப்போ ஆன்சர் பண்ணிடுங்க. கேள்விகளை வந்து இப்போ ஆப்டிடியூட்னா வந்து மேக்ஸிமம் ஆன்சர்லேருந்து போகிற மாதிரியும் சில பிளான் பண்ணலாம். அதேமாதிரி வந்து 2 ஆப்ஷன் தெரியுது, ஜிஎஸ்ல வந்து ஒன்று பார்க்குறீங்க, 2 ஆப்ஷன் கரெக்டாக தெரியுது, இன்னும் 2 ஆப்ஷன் தெரியல, 50% ஆன்சர் தெரியுதுன்னு வச்சிங்களேன். அதில் மேக்ஸிமம் உங்களுக்கு முதல்ல என்ன தோணுச்சோ அந்த ஆன்சர் போட்டுருங்க. ஸோ ஆன்சரே தெரியல அப்படின்னா வந்து உங்களுடைய டோட்டல் கவுண்டிங்கில் வந்து எந்த ஆப்ஷன் குறைவாக இருக்குதோ அதுக்கு ஒரே மாதிரி லைனாக போடுங்க, மாற்றி மாற்றி போடாதீங்க. பினா பி போடுங்க, சினா சி போடுங்க. மேக்ஸிமம் பி சி இது அதிகமாக வரும். ஆனால் இப்போ வந்து ஏடிஏ அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ எல்லாமே ஈக்குவலாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் எல்லா விதமான ஆன்சருமே மிங்கிளாக இருக்கும். 200 கேள்வி கண்டிப்பாக வந்து 190 கேள்வி உங்களுக்கு ஆன்சர் தெரியும்.
அல்லது 180 கேள்விக்காவது தெரியும். ஒரு 10 கேள்விக்கு தான் ஆன்சர் தெரியாமல் இருக்கும். அந்த ஆன்சர் தெரியாத கேள்வி என்ன பண்ணுங்க, ஸோ இந்த மாதிரி ஒரே மாதிரியான ஆன்சர் போடுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வராது. ஸோ மாற்றி மாற்றி போட்டிங்க அல்லது வந்து நீங்கள் இப்போது ஒரு 20th question இருக்குன்னு வச்சுங்களேன், 20th already உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கு, அது பி போட்டிருக்கீங்க. அடுத்து வந்து 21, 22, 23 தெரியல, மூணுமே தெரியலன்னு வச்சுங்களேன். 24 தெரியுது, 24 வந்து சி வருதுன்னு வச்சுங்க. அப்போ என்ன பண்ணுங்க, ஒன்று இந்த பிஏ மற்ற ரெண்டுக்கு போடுங்க, அல்லது இந்த சிஏ மற்ற ரெண்டுக்கு போடுங்க. ஸோ அந்த மாதிரி போட்டால் கூட ஓரளவுக்கு வந்து கிளியர். நமக்கு அது வந்து உறுதியாக சொல்ல முடியாது, ஆனால் வாய்ப்புகள் அதிகம். அல்லது உங்களுக்கு எந்த மாதிரியான ஆன்சர் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்திருக்குது அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு கடைசியாக போட்டால் கூட நல்லது. கடைசியாக கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், விட்டு போனதெல்லாம் போட்டுக்கலாம். ஓகேவா? Right. So maximum time management ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதேமாதிரி ஆப்டிடியூடு வந்து ஆப்ஷன்லேருந்து போய் மேக்ஸிமம் போடுங்க, எல்லாம் போட்டு சால்வ் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. சரியா? ஸோ வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. ஒரு கொஷினுக்கு 2 ஷேர் பண்ணால் OMR seat அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு கொஷினுக்கு வந்து 2 ஷேர் பண்ணிங்கன்னா OMR சீட்டை என்ன பண்ணிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, பார்த்துங்க. ரைட், ஓகே. ஸோ OMR பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் இருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? Any doubt? இ ஆப்ஷன் வருமா? வரும், வரும், கொடுத்துருக்காங்களே, OMRலேயே கொடுத்துருக்காங்களே. இ ஆப்ஷன் கண்டிப்பாக வரும். OMRல கொடுத்துருக்காங்களா? இ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் இ ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு ஒன்றும் தெரியல கூட என்ன பண்ணுங்கள், ஏதோ ஒரு ஆன்சர் போட்டு விட்டு வந்துருங்க. அதுக்காண்டி இ ஆப்ஷனை போட்டு யூஸ் பண்ணிடாதீங்க. சரியா? மேக்ஸிமம் ஏன்னா இங்கே வந்து நெகட்டிவ் மார்க் இல்லை. நெகட்டிவ் மார்க் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் பயந்துக்கணும். ஸோ நெகட்டிவ் மார்க் இல்லாதனால எந்த கேள்வி விடாதீங்க, மேக்ஸிமம் ஆன்சர் பண்ணுங்கள். சரியா? Any other doubt? Answer தெரியலன்னா எந்த ஆப்ஷனு? அது ஆக்சுவலாக வந்து ரியாலிட்டியை சொல்லப்போனால் நிறைய ட்ரிக்ஸு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ட்ரிக்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. ஆன்சர் தெரியலன்னா தெரியல தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம சில அந்த கவுண்டிங்லாம் வச்சு அப்படி போடுங்க இப்படி போடுங்க, அது அப்படி அதெல்லாம் வேஸ்ட். ஆன்சர் தெரியலன்னா தெரியல தானே. வேணா என்ன பண்ணிக்கலாம், ஒரே மாதிரியான ஆன்சரை போட்டால் வர்றதுக்கான வாய்ப்புகள், அல்ல ஒரே மாதிரியான ஆன்சர் இருக்கா அல்ல மாறி மாறி இருக்கா, அது உறுதியாகவே சொல்ல முடியாது.
அதனால் வந்து ஆன்சர் தெரியலன்னா தெரியல தான். அதுக்கு போய் புதுசாலாம் என்ன பண்ண முடியாது, ஆன்சரை கண்டுபிடிக்க முடியாது. ஓகேவா? ஸோ எல்லோரும் வந்து நல்லா பண்ணுங்கள். மேக்ஸிமம் மனசு விடாமல் தைரியமாக கான்ஃபிடென்ட்டோடு போய் பண்ணுங்கள். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்து அடுத்து என்ன பண்ணலாம், நாளைக்கு வந்து ஆன்சர் கீ செஷனில் சந்திப்போம். ஸோ ஆல் the best, சூப்பராக பண்ணிட்டு வாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, good night.